Tamil சினிமாவில் 1970ஆம் ஆண்டு வெளியான சூரியவம்சம் திரைப்படத்தில் சொப்னா என்ற கதாபாத்திரத்தில் அறிமுகமான நடிகை தான் பார்த்தீங்கன்னா லாவண்யா தேவி. இவங்க வந்து இதுக்கப்புறம் பாருங்க படையப்பா, சங்கமம், ஜோடி, சேது, தெனாலி, சமுத்திரன், வில்லன், அலை, திருமலை, கஜேந்திரன், தங்கமகன் உள்ளிட்ட மிகப்பெரிய படங்களை நடிச்சிருக்காங்க. இவங்க கடைசியாக 2014ஆம் ஆண்டு நடித்த 10 வருடங்களுக்கு பிறகு நடிச்சிருக்காங்க. அதாவது பகாசூரன்ற ஒரு திரைப்படத்தில் உள்ள நடிச்சிருந்திருக்காங்க. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் அரவிந்த சீரியலே நடித்து வராங்க. இவங்களோட திருமணம் பற்றியான ஒரு இப்போ ஒரு கான்ட்ரவர்சி ரொம்ப பிரச்சனையாக பழகிட்டு இருக்கு. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா இவங்க சின்ன திரையிலையும் சரி வெள்ளி திரையிலையும் வந்து நடித்து வந்த லாவண்யா கிட்டத்தட்ட 43வது வயதில் தான் திருமணம் செஞ்சுருக்காங்க. இது குறித்து ஒரு பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவ்வளோ நாளாக திருமணம் செய்யாததுக்கு காரணம் என்னுடைய அளவு ஒரு குடும்ப சூழ்நிலை தான். எனக்கு போதிய அளவு ஒரு வருமானம் இல்லாதனால தான் நான் தொடர்ந்து வேலைகளே கவனத்தை ஃபினான்ஷியலாக ஸ்டேபிள் ஆகுற வரைக்குமே நான் திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ஸோ நான் அதுக்காக உழைச்சி கொண்டே இருந்தேன். ஸோ அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு என் கணவரை வந்து ஒரு திருமண ஃபங்க்ஷனில் சந்திச்சு அப்போ அப்படியே நட்பாக தொடர்ந்து அப்படியே காதலாக மாறிடுச்சு. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஈக்குவலான ஒரு மென்டாலிட்டி இருக்கிறதுனால நான் அவரை கடைசியாக ஓகேன்னு சொல்லி ஒரு ஃபைனலாக அவரை மேரேஜ் பண்ணிட்டேன்னு சொல்லி இந்த கான்ட்ரவர்சிக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க.